ஈவினிங் ரொம்ப பசிச்சுதுன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப பசிக்குது, வெளில போய் சாப்பிட்லாமா இல்லை ஏதாச்சும் பண்ணி சாப்பிட்லாமான்னு சொன்னதுக்கு, நான் ஏதாச்சும் ஸ்பெஷலாக பண்ணி தரேன் நீ வேலண்டைன்ஸ் டேல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்தாங்க. செம்ம ஸ்மெல்லு வந்துச்சு ஆனால் கிச்சன்லேருந்து. நானும் ஓகே செம்மையாக ஏதோ ஒன்று வரப்போகுது, சூப்பராக சாப்பிட்லாம் அப்படிலாம் நினச்சிட்டு ஓகே வெளில போவேனா வீட்லேயே தான் அப்படின்ட்டு மைண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஏதோ கொண்டு வந்தார், எனக்கு தெரியல என்னதுன்னு சொல்லிட்டு. பார்த்தா இதுதான் அவர் கொண்டு வந்தது. இது பேர் வந்து ராகி அல்வா. நான் பிச்சு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இதுதான் அவர் கொண்டு வந்த ராகி அல்வா. இருங்க, நான் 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 சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறத விட எடுத்துட்டு வந்து செஞ்சுட்டு வந்து அவர் ரிவ்யூ சொன்னால் இன்னும் வேற மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்டார்ட்.
பா கல் மாதிரி இருக்கு, என்னாலே சாப்பிட முடியல, எப்படி தான் சாப்பிட்டாலும்.
தெரியுதா அந்த கஷ்டம் உனக்கு இப்போ?
சரி சரி.